ஆனால் அந்த ப்ளஸ்ஸில் இருக்கிற ப்ளஸ் வடிவத்தில் அத்தனை அத்தனை பக்தர்கள் வந்து இருந்தாங்க. நிறைய வயதான பாட்டிகள், தாத்தாக்கள்லாம் வந்திருந்தாங்க. எதுக்கு அந்த கும்பாபிஷேகம் 17 வருடங்கள் கழித்து 18வது வருடத்துக்கு தான் நான் வந்திருக்கேன், அந்த தண்ணி என் தலையில் படணும்னு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் அந்த பாக்கியம் கிடைக்கல. தங்கத்தேர் உருவாக்கி தங்கத்தேரை வந்து தேர் இழுக்கிற அளவுக்கு வந்து வசதி இருக்குது கோயில் நிர்வாகத்தில். ஆனால் அந்த ட்ரோன் மூலயமா இருக்கிற பக்தர்களுக்கு அனைவருக்குமே அந்த கும்பாபிஷேக தண்ணியை தெளிக்க விட வந்து மனசு வரல. எத்தனை பேர்த்தோட புலம்பல் அது. இவ்வளோ தூரம் வந்து இந்த டைமில் வந்து அந்த கும்பாபிஷேக தண்ணி நம்மளுக்கு கிடைக்கலனுங்க, கிடைக்காம எத்தனை பேர் ஏக்கத்தோடு போனாங்க. 23 கிலோ தங்கத்தேர். ஓகேங்க, 23 கிலோ தங்கத்தேர் இருக்கட்டும். ஒரு ட்ரோன் கேமரா அத்தனை பறக்க விட்டாங்க.